திராவிட ஆர் தமிழவேல் பிடி ஆரிய வாழ்கை வரலாறு வெளியீட்டு விழாவில் பங்கேற்று சிறப்பு இருந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாணவ மூத்த அமைச்சர் என்னுடைய ஆர்வியர் துரைமுருகன் அவர்களே நிகழ்ச்சிக்கு வரவேற்பு அனைவரையும் அணிகளையும் வரவேற்று மாண்புமிகு அமைச்சர் அருமை சகோதரர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய சென்னை உயர்நீதி மேலாள் மேலாண் திரு சி டி செல்வம் அவர்கள் இந்து குழுமத்தினுடைய இயக்குனர் என்னுடைய ஆரியூர் சகோதரர் திரு என் ராம் அவர்களே டிவி சிறுவனத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய திரு வேணு சீனிவாசன் அவர்களே ஐயா பழநிடுமாறன் உள்ளிட்ட சிறப்பு அழைப்பாளர்களே நிகழ்ச்சிகளை ஆற்றியிருக்கக்கூடிய அருள்மிகு மீனாட்சி சுந்தரகேசி அரங்காவல் குழு தலைவர் திருமதி ருப்புணி பழனி அவர்கள அமைச்சர் பொதுமக்களை சட்டமன்ற ஆடாளுமன்ற உறுப்பினர்களும் அரசு அரச சான்றோர் மக்களை பெரியோர்கள தாய்மார்கள தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான ஆங்கில விழுந்து மற்றும் ஊடகத்துறை சார்ந்த இருக்கிற அன்பான வணக்கம் திராவிட இயக்கத்தினுடைய வேளாக விளங்கும் நீதி கட்சியினுடைய முன்னோடிகள ஒருவரான திராவிட அறநிலையாளர் தமிழக பி டி ராஜன் அவர்கள் குறித்த வாழ்வே வரலாறு என் நீதி நீதிக்கட்சியினுடைய வலைதளத்தில் உருவான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்து நான் வெளியிடுவது என்பதை வாழ்நாளர்கள் பெருமையாக நான் கருதுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தோட வாழ்க்கை தமிழ்நாட்டின் நான் வெளியிடுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் நீதி கட்சி தோற்கடிக்கப்பட்டதோ என்றாவது ஒரு நாள் இதற்கு பழகி பழி வாங்குவோம் என்று பிடி ராஜன் அவர்கள் சொன்னார் முப்பது ஆண்டுகளுக்கு கழிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்று வெளியோ பழிக்கு பழி சொன்னார் திமுக கழகத்தோட எதிர்கட்சிய வெற்றிய நீதிக்கட்சியினுடைய வெற்றியா எண்ணி நீதி கட்சி மறுபடியும் வளர்ந்ததுன்னு அவர் சொல்லி மகிழ்ந்தார் அந்த மகிழ்ச்சியும் திமுக சாதனைகளும் செயல்பாடுகளும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல திமுகவுக்கு தான் மக்கள் வாக்களிக்கணும் பெரும்பான்மை பலத்தோட கழகாட்சி தான் அமையும் அறிவிக்க வெளியிட்டதற்கே காரணமாக இருந்துச்சு அந்த அளவுக்கு அழுத்தமான திராவிட இயக்க தலைவராக இருந்தவர் தான் பி விராஜன் அவர்கள் எந்த அளவுக்கு அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் பிடி ராஜன் அவர்களை போட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி அமைஞ்சப்போ கழக அமைச்சர்களுக்கெல்லாம் நீதி கட்சி சார்பில் ராயப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஹோட்டல பிடி ராஜன் அவர்கள் ஒரு விருது வச்சார் அப்ப உரையாற்றின பேரவை அண்ணா சொன்னார் பெரியாரின் குறிப்பிட்டுவிட்டு தமிழக பிடிராஜன் போன்ற பெருந்தளவரின் ஆலோசனை அடிப்படையில் எனது ஆட்சி நடைபெறும் என்று உறுதியளித்தார் பிடிராஜன் அவர்களது அவர்களுடைய அரிய ஆலோசனைகளை நிறைவேற்றி வைக்கும் செயல் வடிவமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தலைவர் கலைஞர் சொன்னார் ஆந்திர வழித்தடத்துல தான் நாமும் இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மதுரையில் நடந்த பீட்டி தலைவனுடைய எண்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழாவில் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பெருமக்கள தலைவர் கலைஞர் அமைச்சரவையில் இருந்த நாவலர் பேராசிரியர் என்ன பலரும் கலந்துக்கிட்டாங்க அந்த உணர்வு கொஞ்சமும் குறையாம இன்னைக்கு நூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி மூணாவது ஆண்டுகளாக விட நம்ம தாவிடமான இருக்கு இந்த மகிழ்ச்சியான திரு விழாவினுடைய பாட்டுவதற்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் விழாவினுடைய அழைப்பதற்கட்சியினுடைய இறுதி தலைவராக இருந்த அப்படி இருந்து போட்டுருக்கு நல்ல ஞாபகம் நீதி கட்சிக்கு இறுதி என்பதே கிடையாது இன்னும் சொல்றேன் நீதி கட்சி நீட்சி தான் இந்த ஆட்சி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நாம ஆட்சி கலந்தப்போ திராவிட முன்னேற்ற கழகம் பிரதமராக ஆட்சி கலந்தது சில ஊடகங்கள் எழுதினாங்க சொன்னார் அரசியல் தேர்ச்சியுடன் நீதி கட்சியின் பாரம்பரியத்தில் வளர்ந்தான் திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கட்சி செயலாளர்கள் ஒருவராக இருந்த முத்தமிழ் காவலர் கே விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொன்னார்னா நீதி கட்சி இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாட்டன் முறை பெரியார் தொடங்கிய இயக்கம் தந்தை குறிப்பிட்டார் இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நீதிக்கட்சியினுடைய பொது கூட்டத்தில் இனிமேல் திமுகவினர் நம்முடைய வாரிசுதான் அவர்களை குறிப்பிட்டார் எனவே நான் அடுத்த சொல்றேன் திராவிட முயற்ற கேட்க ஆட்சி என்பது நீதிக்கட்சியினுடைய தொடர்ச்சியான ஆட்சி நம்முடைய அமைச்சர் பயணிகள் தியாகராஜன் மட்டும் வாரிசு இல்ல நானும் வாரிசுறேன் திராவிட வாரிசுகள் திராவிட வாரிசுகள் வாரிசு சொல்லு எரியுது எரியுது அவங்களுக்கு எரிட்டு திருப்ப திருப்ப சொல்லி சொல்லிவிட்டு இன்னைக்கு எப்படி திராவிடத்தில் குழுவை சில கை குழுவை பேசிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பிவிட்டி காலத்திலையும் நீதி கட்சியை குழி தோண்டி பாதத்தி விடுவேன் ஒரு தலைவர் சொன்னார் ஆனா பிவிட்டி ராஜனுடைய பண்பாளர் பழனி ராஜன் அவர் வந்தார் இப்போ பயன்கள் தியாகராஜன் நம்ம கூட இருக்கார் நம்ம பழகியல் வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர் நான் அவருக்கு கூற விரும்புவது இந்த சொல்லாற்றல் அவருக்கு வாதமானதாக இருக்கணும் தவிர அவர்களோட பலவீனமாக ஆகிவிடக் கூடாது இதுதான் ஏன் சொல்லுன்னா அது அவருக்கு தெரியும் நம்மளுடைய எதிரிகள் பெரும் வாயை மிகக்கூடிய ஆற்றல் பெற்று அவர்கள் அவதூறுகளுக்கு உங்களுடைய சொன்னால் அது ஆவலாக அவலாக ஆகிவிடக் கூடாது என்பதை கடகத்திற்காக மட்டும் இருக்கக்கூடிய அக்கறை கொண்டவனாகவும் அறிவுரை வழங்க என் சொல்லை தட்டாத பேட்டியார் என்னுடைய அறிவுரையின் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன் திராவிட அறநிலையாளர் தமிழவேல் பேட்டி ராஜன் அவர்கள் குறித்த இந்த வாழ்வை வரலாறு நூல் மிகப்பெரிய வரலாற்றில் கருகூலம் தனிப்பட்ட ஒரு மனிதனின் வரலாறாக இல்லாம ஒரு நூற்றாண்டினுடைய வரலாறு வரலாறா நீதி கட்சி முன்னோடிகள் சாதனைகள் இருக்கும்னு எல்லா பற்றியும் இந்த நூல் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம் இப்படிப்பட்ட கருவூலத்தை உருவாக்கின பயணிகள் தயாரிப்பு உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறுன்னு சொல்ல முடியாது சிலருடைய வாழ்க்கையை தான் அப்படி சொல்ல முடியும் அப்படிப்பட்டவர்தான் தான் பிடி ராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் பொப்புலி அரசர் பி முனுசாமி ஆகிய அமைச்சரவையில் அமைச்சர் சென்னை மாகாணத்துக்கு முதலமைச்சர் தனது பெரியார் நடத்தின முதலாவது அமைக்க எல்லா முயற்சிகளையும் எடுத்த ஆன்மீக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆண்டு தேர்தலில் கம்பியில் இருந்து மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் இப்படி வரலாறு வாழ்ந்து வரலான் பி ராஜன் அவர்கள் அவருடைய சாதனைகளை பட்டியலிட்டு சொல்லிக் போகலாம் அவருடைய ஆட்சியில் தான் கூட்டுறவுத்துறை பொதுப்படித்துறை பலத்த காலநிலைத்துறை ஆகியவை கூட்டுறவு சட்டத்தை ஏற்றினார் நில வங்கியை தொடங்கினார் சிறுதூறு வளர்ச்சிக்கு சட்டம் கொண்டு வந்தார் மதுரை தமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலே அந்த கால கட்டிடத்திலே வளர்த்தார் அரசியல் பள்ளியோடும் ஆன்மீக பள்ளியும் இணைத்தார் முதலாட்சிமன் கோயில் வட முருகன் கோயில் அழகிய கோயில்களுக்கு பல்வேறு திருப்பு பள்ளிகளை சென்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சட்ட மேலவை மேல உறுப்பினரான சுதந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய தீர்ப்பு மாநாட்டில் தலைமை உரையாற்றினார் இப்படி வாழும்போதே வளர வாழ்ந்தவர்களான் ராஜன் அவர்கள் சமூக நீதி சமத்துவம் மாநில சுகாட்சி இந்திய கூட்டாட்சியாக ஒரு அரசியல் இயக்கத்தின் கொள்கையாக மாற்றி ஆட்சியின் கொள்கையாகவும் சிறப்பாக செஞ்ச தலைவர்கள முக்கியமானவர் பிடிதவர்கள் திராவிடர் கழகமாக மாற்று பெரியார் எடுத்தப்போ பிடி ராஜன் அவர்கள் அதை ஏற்காமல் அதே துறையுடன் தொடரணும்னு சொன்னார் சொன்னாலும் திராவிட இயக்கத்தோட அடிப்படை கொள்கையில் இருந்து எந்த காலத்திலையும் அவர் மாறவே இல்ல அவருடைய பேச்சும் எழுத்தும் இந்த நூலில் தொகுக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டப்போ தமிழர்கள் பீட்டராஜன் அவர்கள் பேசிய சொன்னார் நாம் இந்திய எதிர்ப்பாளர்கள் இந்திய திரிப்பவர்களின் எதிர்ப்பாளர்கள் அன்னைக்கே விளக்கமாக பேசியவர் அவர் அன்னைக்கு சொன்னத நாம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம் டெல்லியில ஆதிக்க உணவாகவும் மாறல நம்முடைய போராட்டமும் ஓயல்க்கு கேட்டார் நாம இன்னைக்கு ஒன்றிய வரையாக பார்த்துட்டு இருக்கோம் நம்ம எதிரியுடைய முகங்கள் தான் மாறி இருக்க தவிர அவங்க உள்ளமும் இறைமனமும் மாறல அல்லது மாறும் வரை நம்முடைய போராட்டம் ஓயாது தொடரும் ஈர ஆயிரம் ஆக்கிரமிப்பாளர்களாக இருக்கிறவர்களுக்கும் அழிமைகள் ஆக மாற்றமும் இருக்கிறவங்களுக்கும் இடையே இந்த போராட்டம் தொடர்ந்து ஒரு இருக்கிறது அந்த உணரவே என் பெருப்பாளராம் துருவல்லூர் நான் பேசும்போது சுமனு தமிழ் மண்ணை யாரும் ஆக்கிரமிக்க முடியாது என்று உறுதியோடு சொன்னேன் தமிழர்கள் தீவிண்ட ஜனவர்கள் பலத்தில் கெட்ட ரலைகளை சொல்லி அதில் ஒன்று வெளிச்சியோ தோல்வியோ நிற்க நிலை மாறாத அப்படித்தான் திமுகவும் நமது திராவிட மழை அரசும் கம்பீரமாக இருக்கிறது நம்முடைய தலைமைக்கும் மன உதவிக்கும் கொள்கை பிடிப்புக்கும் பேட்டி ஆயிடம் போகிற திராவிட தலைவர்கள் நம் தமிழ் மண்ணில் வித விதைதான் காரணம் இங்கே பேசும்போது முன்னால் அவர்கள் சொன்னார் உங்கள் கையிலிருக்கிற அழைப்பதில் இருக்கு மக்கள் பிறக்கலாம் இறக்கலாம் கட்சிகள் தொடரலாம் மறையலாம் வல்லரசுகள் எழுச்சி பெறலாம் வீழ்ச்சி அடையலாம் ஒரு அமைப்பு என்ற முறையில் நீதி கட்சி மறையலாம் ஆனால் அந்த கொள்கையின் அடிப்படையில் தோன்றியதோ அந்த கொள்கை என்றைக்கும் நிலை ஆளுநர் இருக்கிற நாமும் மக்கள் மக்களுடைய உருவாகி இருக்கக்கூடிய திராவிடமான ஆட்சி தான் சாட்சி பிடி ராஜன பெண்கள் சுவார் காவடை கடித்த பேச ஒரே ஒருவர் உருதுகையோடு இருந்தால் போதும் அதுல குழுலியை வளர்க்க சொன்னார் இன்றைக்கு ஒருவர்ல குரலி கணக்கான ஒரு காவடை குழு கிடைச்சி இந்த எங்களை முன்னேற்றத்தில் இருக்க கடிதம் செய்த டி ஏ மாயர் மளகேசரனார் பணநகர அரசர் ஏடி பனீர் சோழன் இவங்க விருவர் போதலத்திற்கு பெருமளாக விளங்கிய தமிழர்கள் புகழ் வாழ்க அவரது கனவுகள் விருது விளங்கி விடைய நன்றி